அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாசி மாதம் எப்படி அமைய போகிறது, மிகப்பெரிய சம்பவம், யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மாசி மாதத்தில் கிரக கூட்டு சேர்க்கை யோகமானது ஏற்படுகிறது. ராசியின் அதிபதியான புதன் உட்பட மொத்தமாக 6 கிரகநிலைகள் முழுமையாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை வலு சேர்க்க போகின்றன. சந்திரனும் இந்த 6ஆம் இடத்தை கடந்து செல்வதால் மொத்தமாக 7 கிரகநிலைகள் இந்த மாசி மாதத்தில் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. ராசியின் அதிபதியான புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு என 6 கிரக நிலைகள் ஒன்றிணைந்து 6ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. சனி பகவான் ஏற்கனவே சப்தமத்தில் நுழைந்திருந்தாலும் கூட இந்த வேளையில் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து தான் சப்தமத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக யோக சனியினுடைய நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த கிரக சேர்க்கை யோகத்தை பயன்படுத்தி கொண்டால் பல மடங்கு அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்களே வியக்கத்தக்க வகையில் அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக 6 கிரகநிலைகள் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயங்கள் உறுதியாக குறையும். எதிர்பார்த்த மிகப்பெரிய நல்ல காரியம் மிகப்பெரிய சம்பவமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீடு மாறுதல், இடமாறுதல் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக அனுகூலமான மாற்றம் விரைவாக கிடைக்க போகிறது. பிள்ளைகள், குடும்ப உறுப்பினர்களால் திருப்தி தரக்கூடிய வகையில் சில மாறுதல் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் தொழிலை மேம்படுத்தக்கூடிய வகையில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார நிலை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உயரும் தருணமாக இந்த மாசி மாதம் அமைகிறது. மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக வலம் வரப் போகிறார். நீச்சம் பெற்றாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே துணிச்சலுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதரின் அமைப்பால் தனலாபம் நிறைவாக கிடைக்க போகிறது. விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் விலகுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த கிரகநிலைகளை 6ஆம் இடத்தில் வலம் வந்தாலும் முழு சுபகிரகமான குரு பகவான் மிக வலுவாக தனது சுப பார்வையால் வலுப்படுத்த போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவை தவிர மற்ற 7 கிரகநிலைகளையும் தனது பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் 7 கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முற்றிலும் முழுமையாக விலகும். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வாய்ப்புகளை யோகம் நிறைந்த ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். குரு பகவானின் அமைப்பு வளர்ச்சியையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக மாற்றி கொடுக்கிறது. இந்த மாதத்தின் இறுதியிலிருந்து முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வரப் போகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அவர் 9ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்தில் வலுவாக வலம் வரப் போகிறார் மாசி 9ஆம் தேதி முதல். எனவே ரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தும் செவ்வாயின் அமைப்பால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். விரைவாகவும் துரிதமாகவும் பல காரியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் திடீரென பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தயக்கங்களை முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் நீங்கி முன்னேற்றம் பிறக்கும் தருணமாக இந்த வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறாருங்க. 6ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் மார்ச் 3ஆம் தேதி முதல் 7ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் அமரப் போகிறாருங்க. சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் உச்சபலம் பெறுவது யோகம் நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்துகிறது. எனவே திடீரென மிகப்பெரிய அளவில் சம்பவம் ஒன்று நடக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறையில் நீங்களே எதிர்பாராத மிகப்பெரிய சம்பவம் உங்களுடைய வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடுமையாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு பிறக்கும் ஒரு சிறந்த தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக கண்டச்சனியாக அதிதீவிரமாக அமரப்போகிறாருங்க மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து. இருந்தாலும் இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதற்காக அதிகமாக பயமோ பதட்டமோ கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஜென்மசனி அஷ்டம சனியை ஒப்பிடுகையில் பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தாது கண்டச்சனி. ஆனால் மிக பெரிய அளவிலான சம்பவம் உங்களுடைய தொழில் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அவை பெரும்பாலும் நன்மை நிறைந்தவையாக உங்களுடைய வாழ்வில் நிரந்தரமாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கண்டச்சனியால் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் சனி பகவானின் அமைப்பு அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானின் பார்வை பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அதோடு மட்டுமல்லாது உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்றுத்தரும் தருணமாகவும், திடீரென பயணங்களும் திடீரென திட்டங்களில் மாற்றங்களையும் மேற்கொள்வதால் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு, கேது, சந்திரன் உட்பட பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சற்று சாதகமான சூழலை உருவாக்குவதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் ரீதியாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் பணி மாறுதல் உள்ளிட்ட விருப்ப மாறுதல்களை நிறைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சிறு முயற்சி கூட மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த மிகப்பெரிய சம்பவம் ஒன்று உங்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் நடைபெற போகிறது. குறிப்பாக கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் வருமான உயர்வை பெறுவதோடு மட்டுமல்லாது சௌகரியத்தையும் வசதி வாய்ப்பையும் மேம்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வீண் விரயங்களை சுப விரயமாகவும் புதிய அசையும் அசையா சொத்துக்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் மாசி மாதத்தில் சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.